ஒன்று, உங்களுடைய குறிக்கோள் என்னவென்று தீர்மானியுங்கள். வெற்றி பெறுவதற்கு ஒருவரிடம் இருக்க வேண்டிய முக்கிய பண்புநலன் ஒன்று உள்ளது. ஒரு திட்டவட்டமான குறிக்கோளும், அதாவது தனக்கு என்ன வேண்டும் என்பது பற்றிய அறிவும், அதை அடைவதற்கான தணியாத ஆழ்விருப்பமும் தான் அது. நெப்போலியன் ஹில். உங்களுடைய தவளை எது என்பதைக் கண்டுகொண்டு அதை உட்கொள்ளத் தொடங்குவதற்கான செயலில் இறங்குவதற்கு முன்பாக உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்று நீங்கள் தீர்மானித்தாக வேண்டும். தனிப்பட்ட உற்பத்தித் திறனைப் பொறுத்தவரை தெளிவுதான் மிக முக்கியமான அம்சமாகும். சிலர் மற்றவர்களை விட அதிகமான வேலைகளை விரைவாகச் செய்து முடிப்பதற்கான முக்கிய காரணம் தங்களுடைய இலக்குகளையும் நோக்கங்களையும் அவர்கள் அறிந்திருப்பதும் அவற்றிலிருந்து அவர்கள் விலகிச் செல்லாமல் இருப்பதும் தான். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது குறித்தும் அதை அடைவதற்கு நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் உங்களுக்கு எவ்வளவு அதிக தெளிவு இருக்கிறதோ, காலம் தாழ்த்துவதிலிருந்து விடுபட்டு உங்கள் தவளையை உட்கொண்டுவிட்டு உங்கள் முன் இருக்கின்ற வேலையைச் செய்து முடிப்பது உங்களுக்கு அவ்வளவு அதிகச் சுலபமானதாக இருக்கும். காலம் தாழ்த்துதலுக்கும் ஊக்கமின்மைக்குமான ஒரு முக்கிய காரணம் நீங்கள் எவற்றை எந்த வரிசைப்படி எதற்காகச் செய்ய முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது பற்றிய ஒரு தெளிவு உங்களுக்கு இல்லாததுதான். இந்த பொதுவான பிரச்சனையை உங்கள் வலிமை அனைத்தையும் கொண்டு நீங்கள் தவிர்த்தாக வேண்டும். உங்களுடைய முக்கிய இலக்குகள் மற்றும் வேலைகள் குறித்து மேலும் அதிக தெளிவு பெறுவதற்கு கடினமாக முயற்சிப்பதன் மூலம் நீங்கள் அதைச் செய்தாக வேண்டும். வெற்றிக்கான ஒரு மாபெரும் விதிமுறை, எழுத்துப்பூர்வமாகச் சிந்திக்கவும். வெறும் மூன்று சதவீத மக்களிடம் மட்டுமே தெளிவான எழுத்துப்பூர்வமான இலக்குகள் இருக்கின்றன. தங்களை ஒத்த அல்லது அதற்கு மேலான கல்வித் தகுதியையும் திறனையும் கொண்டுள்ள, ஆனால் ஏதோ காரணத்திற்காக தங்களுக்குத் துல்லியமாக என்ன வேண்டும் என்பதை எழுதுவதற்கு ஒருபோதும் நேரம் எடுத்துக் கொண்டிராதவர்களோடு ஒப்பிடுகையில் இவர்கள் ஐந்திலிருந்து பத்து மடங்கு அதிகமாகச் சாதிக்கின்றனர். இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடைவதற்கு நீங்கள் உங்களுடைய எஞ்சிய வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த சூத்திரம் ஒன்று உள்ளது. ஏழு எளிய நடவடிக்கைகளை உள்ளடக்கியது அது. இவற்றில் எதுவென்றாலும் உங்களுடைய உற்பத்தித் திறனை இருமடங்காகவோ அல்லது மும்மடங்காகவோ ஆக்க முடியும். ஏழு பகுதிகளைக் கொண்ட இந்த எளிய செயல்முறையை தங்கள் வாழ்வில் செயல்படுத்தியதன் மூலம் என்னிடம் பயின்றுள்ளவர்களில் பலர் தங்களுடைய வருவாயை ஒரு சில ஆண்டுகளிலோ அல்லது ஒரு சில மாதங்களிலோ வெகுவாக அதிகரித்துள்ளனர். முதல் நடவடிக்கை, உங்களுக்கு துல்லியமாக என்ன வேண்டும் என்பதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இதை நீங்களாகவே தனியாகச் செய்யலாம் அல்லது உங்கள் மேலதிகாரியுடன் அமர்ந்து உங்களுடைய இலக்குகள் மற்றும் நோக்கங்கள் குறித்து அவருடன் கலந்தாலோசிக்கலாம். உங்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகின்ற விஷயங்கள் எவை என்பதும் எந்த முன்னுரிமைப்படி அவற்றை நீங்கள் செய்தாக வேண்டும் என்பதும் உங்களுக்கு தெளிவாகத் தெரியும் வரை ஓயாதீர்கள்.
தங்களுடைய மேலாளர்களோடு இந்த முக்கியமான உரையாடலை நிகழ்த்தத் தவறியதன் காரணமாக தினந்தினம் முக்கியத்துவமற்ற வேலைகளைச் செய்து வெறுமனே தங்கள் தொழில் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கின்ற நபர்களின் எண்ணிக்கையை கேள்விப்பட்டால் நீங்கள் வியப்படைவீர்கள். செய்யப்பட வேண்டிய தேவையே இல்லாத ஒன்றை சிறப்பாகச் செய்வதில் நேரத்தைச் செலவிடுவது நேரத்தை மோசமாகப் பயன்படுத்துவதற்கான வழிகளில் ஒன்று. நம்முடைய ஏணியானது சரியான சுவரின் மீது சாய்ந்திருக்கவில்லை என்றால் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் நம்மை தவறான இடத்திற்கு வேகமாக அழைத்துச் செல்லக்கூடிய ஒன்றாக மட்டுமே இருக்கும் என்று ஸ்டீபன் கவி கூறுகிறார். இரண்டாவது நடவடிக்கை, எழுதிக் கொள்ளுங்கள், எழுத்துப்பூர்வமாகச் சிந்தியுங்கள். நீங்கள் ஓர் இலக்கை எழுதிக் கொள்ளும்போது அதை நீங்கள் தெளிவுபடுத்துகிறீர்கள், அதற்கு ஒரு வடிவம் கொடுக்கிறீர்கள். உங்களால் தொட்டுப் பார்க்கக்கூடிய ஒன்றை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். மறுபுறம், எழுதப்படாத ஓர் இலக்கோ அல்லது நோக்கமோ வெறுமனே ஓர் ஆசையாகவோ அல்லது ஒரு கற்பனையாகவோ மட்டுமே இருக்கும். அதற்கு எந்த ஆற்றலும் இருப்பதில்லை. எழுதப்படாத இலக்குகள் குழப்பத்திற்கும் தெளிவின்மைக்கும் வழிவகுக்கின்றன, தவறான திசையில் நம்மை அழைத்துச் செல்கின்றன, ஏராளமான தவறுகளுக்கு வித்திடுகின்றன. மூன்றாவது நடவடிக்கை, உங்கள் இலக்கிற்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் குறுகிய கால காலக்கெடுக்களையும் நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். ஒரு காலக்கெடு இல்லாத ஓர் இலக்கிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்காது. அதற்கு ஓர் உண்மையான துவக்கமோ அல்லது முடிவோ இருக்காது. ஒரு திட்டவட்டமான காலக்கெடு நிர்ணயிக்கப்படாத பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்போது இயல்பாக நீங்கள் காலம் தாழ்த்துவீர்கள், குறிப்பிடத்தக்க அளவு எதையும் செய்து முடிக்க மாட்டீர்கள். நான்காவது நடவடிக்கை, உங்கள் இலக்கை அடைவதற்கு என்னவெல்லாம் செய்யப்பட வேண்டுமென்று உங்களுக்குத் தோன்றுகிறதோ அவை எல்லாவற்றையும் பட்டியலிடுங்கள். பிறகு புதிய யோசனைகள் உங்களுக்கு தோன்றும்போது அவற்றையும் உங்கள் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் பட்டியல் முழுமை பெறும் தொடர்ந்து அதைச் செதுக்கிக் கொண்டே இருங்கள். ஒரு பட்டியலானது ஒரு பெரிய வேலை அல்லது நோக்கத்திற்கான காட்சிரீதியான ஒரு வடிவத்தைக் கொடுக்கிறது. நீங்கள் ஓடுவதற்கான ஒரு தளத்தை அது உங்களுக்கு கொடுக்கிறது. உங்கள் இலக்கை நீங்கள் வரையறுத்துள்ள விதத்தின்படியும் நீங்கள் நிர்ணயித்துள்ள காலக்கெடுவின்படியும் நீங்கள் அடைவதற்கான சாத்தியக்கூற்றை அது கணிசமாக அதிகரிக்கிறது. ஐந்தாவது நடவடிக்கை, உங்கள் பட்டியலை ஒரு திட்டமாக ஒழுங்கமைத்துக் கொள்ளுங்கள். அதில் உள்ளவற்றை முன்னுரிமைப்படி வரிசைப்படுத்தி பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். எது முதலில் செய்யப்பட வேண்டும், எதை பின்னர் செய்து கொள்ளலாம் என்று தீர்மானிப்பதற்கு ஒரு சில நிமிடங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். கூடுதலாக, உங்கள் திட்டத்தை ஒரு பெரிய தாளில் பல தொடர்ச்சியான கட்டங்கள் மற்றும் வட்டங்களின் வடிவில் வரைந்து கொள்ளுங்கள்.
கோடுகளையும் அம்புக்குறிகளையும் பயன்படுத்தி ஒரு நடவடிக்கைக்கும் இன்னொரு நடவடிக்கைக்கும் இடையேயான தொடர்பை விளக்கிக் காட்டுங்கள். உங்கள் இலக்கை தனித்தனி நடவடிக்கைகளாக கூறு போட்டுக் கொள்ளும்போது அந்த இலக்கை அடைவது மிகச் சுலபமானதாக ஆகிவிடுவதைக் கண்டு நீங்கள் அதிசயிப்பீர்கள். எழுத்துப்பூர்வமான ஓர் இலக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு செயற்திட்டமும் உங்களிடம் இருக்கும்போது, தங்கள் இலக்குகளை வெறுமனே தங்கள் மனங்களில் சுமந்து திரிகின்ற நபர்களை விட அதிக ஆக்கப்பூர்வமானவராகவும் அதிகச் செயற்திறன் கொண்டவராகவும் நீங்கள் விளங்குவீர்கள். ஆறாவது நடவடிக்கை, உங்கள் திட்டத்தின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். களத்தில் இறங்குங்கள். எந்தவொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாத ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தை விட தீவிரமாகச் செயல்படுத்தப்படுகின்ற ஒரு சராசரி திட்டம் பன்மடங்கு மேலானது. நீங்கள் எந்த வகையான வெற்றியை விரும்பினாலும் செயல் நடவடிக்கைதான் எல்லாமே. ஏழாவது நடவடிக்கை, உங்களுடைய முக்கியமா இலக்கை நோக்கி உங்களை முன்னோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஏதேனும் ஒன்றை தினமும் செய்வதற்கு உறுதி பூணுங்கள். இந்த நடவடிக்கையை உங்களுடைய அன்றாட வழக்கத்தின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டாக, ஒரு முக்கியமான விஷயம் குறித்து தகவல்களை திரட்டுவதற்கு தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பக்கங்களை படிக்கப் போவதாக நீங்கள் தீர்மானிக்கலாம். தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வாடிக்கையாளர்களை நீங்கள் சந்திக்கலாம். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் உடற்பயிற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். ஓர் அந்நிய மொழியைக் கற்கும்போது தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் புதிய வார்த்தைகளை நீங்கள் கற்கலாம். உங்கள் நடவடிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நாளை கூட நீங்கள் தவறவிடக்கூடாது. தொடர்ந்து முன்னோக்கி உங்களை உந்தித் தள்ளுங்கள். நீங்கள் நகரத் தொடங்கிவிட்டீர்கள் என்றால் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருங்கள். நீங்கள் உங்கள் இலக்கை அடைவதற்கான வேகத்தை அதிகரிப்பதற்கும் உங்களுடைய தனிப்பட்ட உற்பத்தித் திறனை வெகுவாக மேம்படுத்துவதற்கும் இந்த ஓர் ஒழுங்கு மட்டுமே போதுமானது. எழுத்துப்பூர்வமான இலக்குகளின் சக்தி. தெளிவாக எழுதப்பட்டுள்ள இலக்குகள் உங்கள் சிந்தனையின் மீது ஓர் அற்புதமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நீங்கள் செயலில் இறங்குவதற்கு அவை உங்களுக்கு ஊக்கமும் உத்வேகமும் கொடுக்கின்றன. அவை உங்கள் படைப்புத் திறனை முடுக்கிவிடுகின்றன, உங்கள் ஆற்றலைக் கட்டவிழ்த்து விடுகின்றன. பிற எந்தவொரு காரணியையும் போலவே காலம் தாழ்த்துவதிலிருந்து நீங்கள் மீள்வதற்கு அவை உங்களுக்கு உதவுகின்றன. சாதனை எனும் உலைக்கள்ளனில் இலக்குகள் தான் எரிபொருளாக விளங்குகின்றன. உங்கள் இலக்குகள் எவ்வளவு பெரிதாகவும் எவ்வளவு அதிக தெளிவாகவும் இருக்கின்றனவோ, அவற்றை அடைவது குறித்து நீங்கள் அவ்வளவு அதிக உற்சாகம் கொள்வீர்கள். நீங்கள் உங்கள் இலக்குகளைப் பற்றி எவ்வளவு அதிகமாகச் சிந்திக்கிறீர்களோ, அவற்றை அடைவதற்கான உங்கள் உள்ளார்ந்த தூண்டுதலும் ஆழ்விருப்பமும் அவ்வளவு அதிகரிக்கின்றன. உங்களுடைய இலக்குகளைப் பற்றி தினமும் சிந்தியுங்கள். தினமும் அவற்றை பரிசீலனை செய்யுங்கள். தினமும் நீங்கள் உங்கள் நாளை துவக்கும் போது.
அக்கணத்தில் எது உங்களுடைய மிக முக்கியமான இலக்காக இருக்கிறதோ அதை அடைவதற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான காரியத்தின் மீது நடவடிக்கை எடுங்கள். செய்முறை பயிற்சி ஒன்று. இக்கணமே நீங்கள் ஒரு தாளை எடுத்து அடுத்த ஆண்டு நீங்கள் அடைய விரும்புகின்ற பத்து இலக்குகளை அதில் ஒரு பட்டியலிடுங்கள். ஓராண்டு ஏற்கனவே கடந்துவிட்டது போல நினைத்து உங்கள் இலக்குகள் இப்போது மெய்யாகி இருப்பது போல் அவற்றை எழுதுங்கள். உங்கள் ஆழ்மனம் அவற்றை உடனடியாக ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் அவற்றை நிகழ்காலத்திலும் நேர்மறையான தொனியிலும் எழுதுங்கள். எடுத்துக்காட்டாக, நான் இந்த குறிப்பிட்ட நாளுக்குள் இந்த குறிப்பிட்ட தொகையை சம்பாதிக்கிறேன் என்றோ, நான் இந்த குறிப்பிட்ட நாளுக்குள் என் எடையை கிலோவாக குறைக்கிறேன் என்றோ, நான் இந்த குறிப்பிட்ட நாளுக்குள் இந்த குறிப்பிட்ட மாடல் காரை வாங்கி ஓட்டுகிறேன் என்றோ நீங்கள் எழுதலாம். இரண்டு. உங்களுடைய பத்து இலக்குகளையும் ஒரு முறை படித்துப் பார்த்துவிட்டு, அவற்றில் எந்த ஓர் இலக்கை நீங்கள் முதலில் அடைவது உங்கள் வாழ்வின் மீது மிகப்பெரிய அளவில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துமோ அந்த இலக்கைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஒரு தனித்தாளில் எழுதிக்கொண்டு, அதற்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்து, அதை அடைவதற்கான ஒரு செயற்திட்டத்தை வகுத்து, அத்திட்டத்தைச் செயல்படுத்துங்கள். பிறகு, அந்த இலக்கை நோக்கி உங்களை அழைத்துச் செல்லக்கூடிய ஏதோ ஒன்றை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு இந்த பயிற்சி ஒன்றே போதும்.